ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது காவல்துறை வந்து அவங்களுடைய கட்டுப்பாடில் இருக்கணும். அரசரோட கட்டுப்பாடில் இருந்தால் தான் சட்டம் ஒழுங்கு வந்து மிக சரியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் இப்படி தான் ஏனோ தானோன்னு இருக்கும். அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதை சொன்னது யாருன்னு நினைக்கிறீங்க? ஜெயலலிதா ஆட்சியில் கருணாநிதி தான் இதை சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ கண்ட்ரோலாக இருந்த ஜெயலலிதா ஆட்சியவே கருணாநிதி அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? கண்ட்ரோல் இல்லை, அதனால் காவல்துறை வந்து இஷ்டத்துக்கு செயல்படுது அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டார். அது வந்து இப்போது ஸ்டாலினுக்கு மிகச்சரியாக பொருந்தும். ஏன்னா ஸ்டாலின் அரசு வந்து கட்டுப்பாடு வந்து ஸ்டாலின் கையில் இருந்தால் கூட ஆனால் கட்டுப்படலை. காவல்துறை கட்டுப்பட்டு தானே இந்த சாராய கள்ளச்சாராயம் காய்ச்சறது, அப்புறமா சட்டம் ஒழுங்கு சீர்கெடுறது, அந்த விஜய் பரப்புரையில் வந்து 41 பேர் செத்தது, இதுக்கெல்லாம் காரணம் யார்? காவல்துறையும் பங்கு இருக்கு இல்லையா? விஜயை காரணம் சொல்லலாம், லேட்டாக வந்தார் அதனால் கூட்டம் அதிகரிச்சிருச்சு, அதனால் தள்ளு முள்ளு கிள்ளு முள்ளுன்னு நல்லா சொல்லலாம். ஆனால் உண்மை அதுவான்னா நிச்சயமாக 50% மேலேயே காவல்துறைக்கு தான் இருக்குது. என்னை கேட்டால் 100% காவல்துறையை தான் சொல்லுவேன். அவ்வளோ கீழ்த்தரமாக ஸ்டாலினுடைய காவல்துறை வந்து இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மக்கள் வந்து முழிச்சுக்கிடணும். இந்த மாதிரி ஒரு சீர்கேடு கெட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஸ்டாலினுக்கு சம்மட்டை அடி இந்த தடவை கொடுத்தால்தான் மக்கள், தமிழக மக்கள் வந்து என்ன செய்வாங்க, நிம்மதியான வாழ்க்கையை வாழுவாங்க. அது இல்லாத பட்சத்தில் இது போல் மறுபடியும் இன்னொரு, ஆனால் அந்த திமுக திரும்ப 5 வருஷம் ஆண்டா அதுக்கப்புறமா திரும்ப வந்ததா சரித்திரமே இல்லை. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு ஸ்டாலின், நம்ம மாதம் மாதம் 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறோம், அது வந்து அவங்க அண்ணனோட சீதனமாக நினச்சி நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதே சமயத்தில் இத்தனை வருஷமாக கொடுக்காத, 4 வருஷமாக கொடுக்காத பொங்கல் தொகை 3000 ரூபாய் இந்த தடவை கொடுத்துருக்குறாரு. எல்லாமே என்னது, ஓட்டுக்கு லஞ்சம்தான். மற்றபடி இவர் நம்ம நல்ல ஆட்சி கொடுக்கணுங்கிற எண்ணத்திலே அவர் செய்கிறாரு. சத்தியமாக கிடையாது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவங்க ஒரு நாளும் நல்ல ஆட்சி கொடுக்க போகிறது இல்லை. நாம் வந்து இவங்க திமுக ஆட்சியில் நன்மையை அடைய போகிறதும் இல்லை. அதுதான் யதார்த்தம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இவங்களை காத தூரம் ஓட விடணும். அதுதான் கரெக்டு. இப்போ எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க. இவருக்கு வயிற்றை கலக்குது. 97 லட்சம் பேர் பட்டியலிருந்து நீக்கியாச்சு. செத்தவங்க, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறினவங்க. இந்த கள்ள ஓட்டை, இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற 97 லட்சம் 1 லட்சம் ஓட்டை நம்பி தான் இந்த திமுக இருந்தது. அதில் இப்போ பலத்த அடி விழுந்துருச்சு. இதில் வந்து மத்திய சர்க்காரை குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி கணக்கெடுத்தது பூரா உள்ளூர் ஆட்கள் தான், தமிழக மக்கள் அதிகாரிகள் தான் இந்த செயலை செஞ்சாங்களே தவிர தேர்தல் ஆணையமோ அல்லது மத்திய சர்க்காரோ இல்லை. அதனால் இந்த புலம்புறதை தயவுசெய்து விட்டுட்டு நல்ல ஆட்சியை கொடுக்கறதுக்கு இன்னமும் உங்களால் முடியாது. இன்னும் 2 மாதம்தான் இருக்குது. அதனால் ஏதோ இன்னும் கொள்ளையடிக்கிறத கொள்ளையடிங்க, கொள்ளையடிச்சிட்டு அடுத்தவங்களுக்கு வழிவிடுங்க. கண்டிப்பாக பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து இது எதிர்கட்சியாக இப்போ இருக்குது. வர்ற 2026 தேர்தலில் கண்டிப்பாக பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியும் ஆட்சி அமைக்கும்னு 100% நம்பலாம். அதோட அன்புமணி சேர்ந்துருக்கிறாரு. அப்புறமா பிரேமலதா அநேகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிடிகே தினகரன் சேர்ந்துட்டார். ஓபிஎஸும் சேர்ந்து சசிகலாவும் சேர்ந்துட்டாங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக அது மாறும். அதனால் கண்டிப்பாக வரும். இந்த லட்சணத்தில் விஜய் வேறு கூட்டப்புழுதியை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஜனநாயகம் படம் வெளியில் வராமல் இருக்குது. அதுக்கு காரணம் மத்திய சர்க்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய சர்க்காருக்கு வேறு வேலை இல்லையா? விஜயோட படத்தை தடுக்கிறது தான் வேலையா? அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்யுது, விஜயை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக தான் இந்த ஜனநாயகம் படத்தை வெளிவிடாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஜனநாயகன் படம் வெளியே வந்தாலும் எத்தனை ஆயிரம் ஓட்டு அதை பார்த்துட்டு ஓட்டு போட போகிறாங்க விஜய்க்கு? இதெல்லாம் தேவையில்லாத பேச்சாக தான் நான் கருதுகிறேன். அதனால் தயவுசெய்து இந்த ஆட்சியை நிறுத்துறதுக்கு நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி நல்ல ஆட்சி வேணும்னு தயவுசெய்து ஆண்டவனை வேண்டிக்கோங்க. திமுககாரன் இந்துக்களை வெறுக்கிறது. அதனால் இந்துக்கள் எல்லாம் அவங்க பக்கத்தில் போயிடாதீங்க. அதனால் நல்ல ஆட்சி வரணுங்கிறத நல்ல சிந்தனையோடு ஓட்டுச்சாவடிக்கு போங்க. உங்களுக்கு முக்கியமாக யாரெல்லாம் உதவி செய்வாங்க இந்துக்களுக்கு, நன்மை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.